ராமாயணத்தில் வரும் ஒரு சம்பவம். அமைச்சர் ராவணனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். மன்னாதி மன்னரே, லங்கேஸ்வரா, சீதையை அடைய நீங்கள் பல உருவங்களை, பல மாய சக்திகளை பயன்படுத்தி அவளிடம் செல்கிறீர்கள். ஏன் நீங்கள் இந்த அற்ப உருவங்களில் செல்ல வேண்டும்? நேரடியாக ராமரின் வடிவத்தில் சீதையிடம் ஏன் செல்லக்கூடாது? நீங்கள் ராமரின் வேடத்தில் போனால் சீதை எந்த சந்தேகமும் இல்லாமல் மயங்கி உங்களுக்கு வசப்படுவார். இது விரைவான வெற்றி அல்லவா? இதை கேட்ட ராவணன் ஒரு நிமிடம் அமைதி காத்து பிறகு அமைச்சரிடம் கூறுகின்றார். அடே மூடனே, நீ கேட்டது ஒரு சூழ்ச்சி நிறைந்த நல்ல கேள்விதான். உனக்கு என் பலம் தெரியும், என் மாயாஜாலங்கள் தெரியும். ஆனால் ஸ்ரீராமரின் மகத்துவம் என்னவென்று உனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்று தெரிந்து கொள், ஸ்ரீராமரின் உருவத்தை ஒருமுறை என் இதயத்தில் நான் தரிசித்து விட்டால் அது ஒரு கண நேர பார்வையாக இருந்தாலும் அது என் மனதின் அத்தனை பாவங்களையும் எரித்து விடுகிறது. அதன் பிறகு தேவலோகத்து அழகிகளான ரம்பை திலோத்தமை கூட எனக்கு சுடுகாட்டு சாம்பலாகத்தான் தோன்றுவார்கள். அவர்களின் வனப்பு என் கண்ணிலிருந்து ஒரு துளியும் ஈர்க்காது. படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மதேவரின் பதவி கூட என் கண்களுக்கு ஒரு துரும்பாகத்தான் தெரியும். என் ஆசையெல்லாம் ஒரு நொடியில் அழிந்து போகும். அப்படிப்பட்ட தெய்வீகமான அத்தனை எண்ணங்களையும் கட்டுப்படுத்தும் ஒரு அற்புத வடிவம் என் மனதில் வந்துவிடும். அந்த வடிவத்தின் முன்னர் நீ சொல்லும் பிறன் மனைவியான சீதையை பற்றி என் மனம் நினைக்கவே தோன்றாது. அந்த இழிவான எண்ணமே அங்கு ஒரு துளி கூட வாராது. இதுதான் ஸ்ரீராமரின் உருவத்தின் மகத்துவம். அதனால் தான் நான் ராமன் வேடத்தை தரிசிக்க துணிவதில்லை என்றான் ராவணன். ஸ்ரீராமரின் வடிவம் என்பது வெறும் அழகல்ல, அது தர்மம் மற்றும் தூய்மையின் வடிவமாகும். ஒரு தூய்மையான மற்றும் உயர்ந்த விஷயத்தை நாம் மனதார நினைக்கும் பொழுது அது நம் மனதில் உள்ள அனைத்து தீய எண்ணங்களையும் இழிவான ஆசைகளையும், அதாவது பிறன் மனைவி மீதான ஆசை, பதவி மோகம் போன்றவை நீக்கிவிடுகிறது. நல்லதை நினைத்தால் தீய எண்ணங்கள் விலகிவிடும். ராவணன் தன் எதிரியான ஸ்ரீராமனை பற்றி பேசும்போது கூட அவரது தெய்வீக வடிவத்தின் ஆற்றலை ஒப்புக்கொள்கின்றான். இது எதிரியின் உயர்வை மதிக்கும் மனப்பான்மையை காட்டுகின்றது. பிரம்ம பதவி, தேவலோக அழகிகள் போன்ற உலக இன்பங்களை கூட ஸ்ரீராமரின் உருவம் ஒரு துரும்பாக கருத செய்கிறது என்று ராவணன் கூறுகின்றான். இது உண்மையான தெய்வீக நாட்டம் ஏற்படும் பொழுது உலகியல் ஆசைகள் அனைத்தும் மதிப்பு இழக்கும் என்பதை உணர்த்துகிறது.
மனதிற்குள் ஒரு உயர்வான தூய்மையான உருவத்தை நிலைநிறுத்தி கொண்டால் அந்த உயர்ந்த எண்ணமே நம்மை தவறு செய்ய விடாமல் தடுக்கும் ஒரு பாதுகாவலனாக செயல்படும். உயர்ந்த எண்ணங்களும் தூய்மையான சிந்தனைகளும் ஒரு மனிதனின் தீய ஆசைகளை கட்டுப்படுத்தும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களாகும். நாம் எதை உள்ளத்தில் வைத்து போற்றுகின்றோமோ அதுவே நம் நடத்தையை தீர்மானிக்கின்றது. ஓம் நம சிவாய.